வணக்கம். Aanmiga Puthaiyal channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி எப்போது வருகின்றது, அதாவது ஆகஸ்ட் பதினாறாம் தேதியா அல்லது ஆகஸ்ட் பதினேழாம் தேதியா, கிருஷ்ண ஜெயந்தி அல்லது கோகுலாஷ்டமி வழிபட வேண்டிய சரியான நாள் எது, கிருஷ்ண ஜெயந்தி வழிபடும் முறை, வழிபடும் நேரம், அன்று நாம் சொல்ல வேண்டிய கிருஷ்ணரின் மந்திரம் மற்றும் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டின் பலன்களை பற்றி இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளலாம். கிருஷ்ண ஜெயந்தி விழா கிருஷ்ண அவதாரத்தை போற்றும் ஒரு உன்னதமான திருநாளாகும். இந்த நாளில் கிருஷ்ணரை வழிபடுவதால் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை வரம் கிடைக்கும், நல்ல ஞானம், வெற்றிகள் கிடைக்கும், நம்முடைய விருப்பங்கள் நிறைவேறும், வறுமை நிலை மாறும், மனதில் அமைதியும் தெளிவும் ஏற்படும். இந்தியாவில் மிகவும் பிரம்மாண்டமாக கொண்டாடப்படும் விழாக்களில் ஒன்று கிருஷ்ண ஜெயந்தி. கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி, Krishna Janmashtami போன்ற பல பெயர்களில் கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடப்படுகின்றது. கிருஷ்ண பகவான் தேவகிக்கும் வசுதேவருக்கும் எட்டாவது குழந்தையாக அவதரித்தார். ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளில் கிருஷ்ணர் அவதரித்ததாக சொல்லப்படுகின்றது. இதனால் ஆவணி மாதத்தில் வரும் தேய்பிறை அஷ்டமி நாளில் கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடப்படுவது வழக்கமாக இருந்து வருகின்றது. கிருஷ்ண ஜெயந்தி அன்று அவரின் குழந்தை பருவத்தை நினைவுபடுத்தும் விதமாக கண்ணனை குழந்தையாக பாவித்து வழிபாடுகள் நடத்தப்படும். கிருஷ்ண பகவான் தீமைகளை அழித்து நன்மைகளை நிலைநாட்டுவதற்காக அவதாரம் எடுத்தவர் என்பதால் அவரது அவதார தினத்தில் அவரை மனதார நாம் வழிபட்டால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள், தீமைகள் அனைத்தும் நீங்கி கிருஷ்ணரின் அருளால் நன்மைகள் நடக்கும் என்பது நம்பிக்கை. முதலில் நாம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி எப்போது வருகின்றது என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சனிக்கிழமை கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்பட உள்ளது. இது ஆடி மாதத்தில் கடைசி நாளாக வருகின்றது. அதோடு அன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி திதி இருந்தாலும் கார்த்திகை நட்சத்திரம் தான் அன்று வருகின்றது. அதனால் இது முருகப்பெருமானுக்குரிய ஆடி கிருத்திகை நாளாக கொண்டாடப்பட உள்ளது. ஆகஸ்ட் பதினேழாம் தேதி தான் கிருஷ்ணர் அவதரித்த ரோகிணி நட்சத்திரம் உள்ளது. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்தொன்று மணிக்கு துவங்கி இரவு பதினொன்று பதிமூன்று வரை அஷ்டமி திதி உள்ளது. ஆனால் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி காலை ஆறு நாற்பத்தொன்பது மணிக்கு தான் ரோகிணி நட்சத்திரம் துவங்குகின்றது. மறுநாள் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி அதிகாலை நான்கு இருபத்தெட்டு வரை ரோகிணி நட்சத்திரம் உள்ளது. தேய்பிறை அஷ்டமி ஒரு நாளிலும் ரோகிணி நட்சத்திரம் மறுநாளும் வருவதால் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ஆகிய இரண்டு நாட்களில் நாளை கிருஷ்ண ஜெயந்தியாக எடுத்துக்கொண்டு நாம் வழிபட வேண்டும் என்ற குழப்பம் மக்களிடம் ஏற்பட்டுள்ளது. இதனால் முதலில் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடுகளை எப்போது எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். கிருஷ்ணர் அவதரித்தது நள்ளிரவு நேரத்தில் என்பதால் மாலை நேரங்களிலும் இரவு நேரங்களிலும் கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடப்படுவது வழக்கம். அது மட்டுமல்லாமல் சாதாரணமாகவே கிருஷ்ணர் சிறையில் அவதரித்த நாளை கிருஷ்ண ஜெயந்தி என்று சிலரும், மறுநாள் கோகுலத்திற்கு வந்த நாளை கோகுலாஷ்டமியாக சில பகுதியை சேர்ந்தவர்களும் கொண்டாடுவது உண்டு. அந்த வகையில் பார்த்தால் வருகின்ற ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சனிக்கிழமை அன்று கிருஷ்ண ஜெயந்தியாகவும், மறுநாள் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி கோகுலத்திற்கு வந்த கோகுலாஷ்டமியாகவும் நாம் கொண்டாடலாம். பொதுவாக அஷ்டமி திதியை மையமாக வைத்துதான் கிருஷ்ண ஜெயந்தியை பெரும்பாலானவர்கள் கொண்டாடுவது உண்டு. அதனால் தான் அஷ்டமி திதியை குறிப்பிட்டு கிருஷ்ண ஜென்மாஷ்டமி என்றும் கோகுலாஷ்டமி என்றும் குறிப்பிடுகின்றோம். அதனால் அஷ்டமி திதி வரும் நாளாக வருகின்ற ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்று மாலை நேரத்தில் கண்ணனை வீட்டிற்குள் அழைத்து கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டினை நாம் மேற்கொள்ள வேண்டும். கோகுலத்திற்கு கிருஷ்ணர் வந்த நாளை தான் கொண்டாடும் வழக்கம் உள்ளது என்பவர்கள் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ரோகிணி நட்சத்திரம் வரும் நாளில் கண்ணனை வரவேற்று கொண்டாடி மகிழலாம். அடுத்து கிருஷ்ண ஜெயந்தி அன்று நாம் வழிபடும் முறையை பற்றி பார்க்கலாம். வருகின்ற ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வியாழக்கிழமை அன்றே நம் வீட்டை சுத்தம் செய்து, மறுநாள் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று நம் வீட்டை அலங்கரித்து பூஜைக்கு தேவையான பொருட்களை தயார் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமான இனிப்பு வகைகள், பலகாரங்கள் ஆகியவற்றை செய்து நிவேதனமாக நாம் அன்று படைக்க வேண்டும். கிருஷ்ணரின் சிலை அல்லது படத்தை அழகிய வாசனை மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். பிறகு குழந்தை கிருஷ்ணரை நம் வீட்டிற்குள் அழைப்பதற்காக பச்சரிசி மாவினால் கிருஷ்ணரின் பாதங்களை நம் வீட்டு வாசலில் துவங்கி பூஜை அறையில் கண்ணன் சிலை அல்லது படம் வைத்திருக்கும் இடம் வரை நாம் வரைய வேண்டும். கிருஷ்ணருக்கு உரிய மந்திரங்கள், ஸ்லோகங்கள் ஆகியவற்றை சொல்லி நாம் வழிபட வேண்டும். அடுத்து நாம் கிருஷ்ண ஜெயந்தி அன்று நாம் சொல்ல வேண்டிய கிருஷ்ணரின் மந்திரத்தை பற்றி பார்க்கலாம். அன்று நாம் சொல்ல வேண்டிய முதல் மந்திரம் அச்சுதம் கேசவம் கிருஷ்ண தாமோதரம் ராம நாராயணம் ஜானகி வல்லபம். கிருஷ்ண ஜெயந்தி அன்று நாம் கிருஷ்ணரை போற்ற வேண்டிய மற்றொரு மந்திரம் ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ணருக்குரிய இந்த இரண்டு மந்திரங்களையும் நாம் நூத்தி எட்டு முறை சொல்லி வழிபடுவது சிறப்பு. பிறகு கிருஷ்ணருக்கு படைத்த நிவேதனங்களை அருகில் உள்ள குழந்தைகளை நம் வீட்டிற்கு அழைத்து சாப்பிடக் கொடுப்பது அந்த கண்ணனே நம்முடைய வீட்டிற்கு வந்து சாப்பிட்டதற்கு சமமாகும். கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமான வெண்ணெய் படைத்து இந்த நாளில் வழிபடுவது சிறப்பு. கிருஷ்ண ஜெயந்தி அன்று இனிப்புகள் பலகாரங்கள் செய்ய முடியாதவர்கள் ஒரு பிடி அவல் மற்றும் சர்க்கரை கலந்து வைத்து வழிபட்டாலும் கிருஷ்ணரின் அருளை நாம் பரிபூரணமாக பெற முடியும். கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு நாட்டில் பல பகுதிகளில் உரி அடித்தல் உள்ளிட்ட பல விதமான விளையாட்டு போட்டிகளும் நடத்தப்படுவது உண்டு. கிருஷ்ண ஜெயந்தி அன்று சிறிய குழந்தைகள் கிருஷ்ணர் மற்றும் ராதையை போன்று வேடம் அணிந்து வருவது உண்டு.
இந்த நாளில் வைணவ தலங்களில் சிறப்பு பூஜைகளும் வழிபாடுகளும் நடத்தப்படுவதுண்டு. ஆகையால் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கோகுலாஷ்டமி அல்லது கிருஷ்ண ஜெயந்தி அன்று நாம் மேற்கூறியவாறு கிருஷ்ண பகவானை வழிபட்டு கிருஷ்ணரின் பரிபூர்ணமான அருளையும் அனைவரது இல்லத்திலும் கிருஷ்ணரின் பொற்பாதம் தவழ்ந்து உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் நிரப்ப எங்களது கிருஷ்ண ஜெயந்தி அல்லது கோகுலாஷ்டமி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.